மதுரை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு மாநாட்டிற்கு கிராமங்களில் அழைப்பிதழ்களை வழங்கி மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பு. மதுரை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளர் அழகர்சாமி தலைமையிலும் மாவட்ட தலைவர் கே.பி. சேகர், ஒன்றிய செயலாளர் வெள்ளை சாத்தான் முன்னிலையில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு அழைப்பிதழ்களை கொட்டாம்பட்டியை அடுத்த லக்கடிப்பட்டி, சொக்கம்பட்டி, அம்மன் கோவில்பட்டி, புதூர், வேலாயுதம்பட்டி, தொந்தலிங்கம்பட்டி, வலைச்சேரிப்பட்டி, வெள்ளமலப்பட்டி, பள்ளப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள வன்னியர் சொந்தங்களுக்கும் மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள், வணிகர்கள் என அனைவருக்கும் அழைப்புகளை கொடுத்து மாநாட்டில் பங்கேற்குமாறு கேட்டுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கிளை செயலாளர் பரமசிவம் மற்றும் தங்கராசு வெள்ளைக்காளை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாமக மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அழகர்சாமி.
கிழக்கு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பாக கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் உள்ள ரிக்கரிப்பட்டி, அம்மன்கோவில்பட்டி, வேலாயுதம்பட்டி, சொக்கம்பட்டி, வளையங்குளத்துப்பட்டி, வெள்ளாளப்பட்டி ஆகிய ஊர்களில் வன்னியர் சொந்தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு மாமல்லாபுரத்தில் நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டிற்கு எல்லாருக்கும் நோட்டீஸை கொடுத்து அந்த விழாவிற்கு வரும்படி அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டது.